முக்கியமான கண்டென்ட்டு பழங்குடியினர் ட்ரைப்ஸ் பாப்புலேஷனில் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் 8.6%, தமிழ்நாட்டில் 1.1. இதில் PVTG அப்படிம்பாங்க, அதோட அப்ரிவேஷன் முக்கியமான ஒன்று, பர்டிகுலர்லி வல்னரபிள் ட்ரைபல் குரூப் அப்படிங்கிறது. மொத்தம் PVTG எவ்வளோ பேர்னு பார்த்தோம்னா 75 ட்ரைபல்ஸ், 75 ட்ரைபல். அதில் தமிழ்நாட்டில் மொத்தம் 6 பேர். இந்த 6 யார் யார் அப்படின்னு பார்க்கும்போது தோடர்கள், கோடர்கள், குறும்பர்கள், இருளர்கள், பணியர்கள், காட்டு நாய்க்கர்கள். இதில் என்னன்னா ஒரு மேட்ச் கொடுத்து இந்த ட்ரைபல்ஸ் வேறு ஏதாவது ஸ்டேட் கொடுத்தோம்னா நம்ம ஈஸியாக அதை வந்து எலிமினேட் பண்ணி அடிச்சிடலாம். அடுத்து இதற்கு இவங்களுக்கான ஸ்கீம் PM JANMAN. இந்த PM ஜன்மானுடைய அப்ரிவேஷன் பார்த்தோம்னா பிரதமர் ஜன்ஜத்திய ஆதிவாசி நியாயமகா அபியான் அப்படிங்கிறதான் PM JANMAN அப்படிங்கிறது. எந்த மினிஸ்ட்ரின்னு பார்க்கும்போது ட்ரைபல் அஃபேர்ஸ். எப்போ தொடங்கி வச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நவம்பர் 15 2023. நவம்பர் 15 பிர்சா முண்டாவோட பர்த்டே. பிர்சா முண்டா பார்த்தோம்னா முண்டா ரெபலியன் 10th புக்ல இருக்கு. 1899 முண்டா ரெபலியன். அதுல குந்தகத்தியா சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு உல்குலான் அப்படின்னு சொல்லி இன்னொரு பேர் இருக்கு. ஸோ நவம்பர் 15 அவருடைய பர்த்டே 2023 தான் அது வந்து ஆரம்பிக்கிறாங்க. இந்த PVTG வந்து பொறுத்த வரைக்கும் அப்ரிவேஷன் சொல்லிட்டேன். மொத்தம் 75 பேர் இருக்காங்க. அதுல 18 மாநிலங்கள், ஒரு யூனியன் பிரதேசங்கள். இவங்களுக்கு என்னன்னா சேச்சுரேஷன் அப்ரோச் எல்லாமே கொடுக்கணும், எல்லா அடிப்படை வசதி கொடுக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கமா இருக்கு. அப்போ வீடு, குடிநீர், கல்விக்காக ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்கணும், சுகாதார ஊட்டச்சத்து இருக்கணும், அதுக்கப்புறம் மின்சார வசதி இல்லாதவங்களுக்கு மின்சாரம் கொடுக்கணும். இந்த மாதிரி எல்லா வசதியுமே நம்ம வந்து ஏற்படுத்தி தரணும். தமிழ்நாட்டில் இதே மாதிரி பார்த்தோம்னா தொல்குடி திட்டம், அங்கே PM JANMAN, இங்கே தொல்குடி 1000 கோடி ரூபாய் நம்ம ஒதுக்கியிருக்கோம் 2024-25 பட்ஜெட்டில். 4 வருஷத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம். யார் செயல்படுத்துறான்னு பார்த்தோம்னா ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை. இதில் வந்து பார்க்கும்போது சமூக பொருளாதார முன்னேற்றம், வாழ்க்கை தரத்தை உயர்த்துறது. அதே மாதிரி அங்கே கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா என்ன பண்ணுறாங்களோ அதுவே நம்மளும் பண்ணுறோம். வீடு, சாலை வசதி, குடிநீர், அது மட்டும் இல்லை தொழில் பயிற்சி, திறன் பயிற்சியும் நம்ம வந்து வழங்குறோம். Thank you.